Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட சுடர் திரு ராமலிங்கம் சார் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப வந்து சந்திரன் கூட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேரக்கூடாது சார்? இதெல்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையை புரட்டி போட்டுரும் அப்படின்னா எந்தெந்த சார்?
நல்ல கேள்வி இது. சந்திரனோட சந்திரன்னா நான் சொன்ன முதல்லயே மனசுன்னு சொன்னேன், உடம்புன்னு சொன்னேன்.
ஆமா. ம்
இந்த உடம்புக்கு எதெல்லாம் ஆகாது, மனசுக்கு எதெல்லாம் ஆகாது, கெட்டதுகள் எதுவுமே ஆகாது.
ம் கெட்டது.
அப்போ குறிப்பாக கெட்ட கிரகங்கள் சேரக்கூடாது.
ம்
இதில் குறிப்பாக சொல்லணும்னா நம்பர் ஒன்று ராகு. இந்த ராகு பகவானுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனை எவ்வளவு புஷ் பண்ணி யோசிக்க வைக்க முடியுமோ அந்த வேலையை செய்வார். சில நேரங்களில் ராகு நல்லா இருந்துட்டா சயின்டிஸ்ட் ஆகிறதும் உண்டு. சில நேரத்தில் ராகு நல்லா இருந்தால் பைத்தியம் பிடிச்சி ரோட்டில் அலையிறதும் உண்டு.
ம் ஓ, அப்படியும் நடக்கும், அப்படியும்.
அந்த அளவுக்கும் செய்யும், இந்த அளவுக்கும் செய்யும்.
ம்
அப்ப சந்திரனோடு சேரக்கூடாத கிரகங்கள் அப்படின்னு கேட்டால் ராகு சேருவது எப்ப பார்த்தாலும் நல்லதில்லை. அது ஏதோ ஒரு வகையில் அந்த ஜாதகத்திற்கு மனக்குழப்பத்தை கொடுத்தே தீரும். கேது சேர்றது, இப்ப சந்திரனோட ராகு சேர்ந்தா ஒன்று சயின்டிஸ்ட் ஆகும், இல்லை பைத்தியம் பிடிக்கும்னு சொன்னேன். இந்த கேது சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஊருக்கே உபதேசம் பண்ணுவான், இல்லை ஊரெல்லாம் அவனுக்கு உபதேசம் பண்ணும்.
ம்
இந்த ரெண்டு நிலைகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பான். அப்ப இந்த ரெண்டு பேருமே சந்திரனோட சேர்றது வந்து சந்திரனை கெடுக்கிறாங்க. என்ன ரீசன் கேட்டா, கெட்ட கிரகங்கள் எல்லாரும் செய்கின்ற ஒரு வேலை என்னன்னா, அந்த கிரகங்கள் யார் கூட உட்கார்ந்துட்டு இருக்குதோ அந்த கிரகத்தை உரிந்து விடும், செயலிழக்க செஞ்சிடும்.
ம்
அப்ப சந்திரன்னா மனசு, மனசு செயலிழந்து போகுது, உடம்பு உடம்பு செயலிழந்து போகுது. இதன் மூலமாக அந்த மனுஷன் கெட்டு போறான். இப்ப சந்திரனோட சனி சேருகிற போது உங்களுக்கே தெரியும், சனி பகவானும் சந்திரனும் ஒன்னா இருந்தா ஏழரை சனி.
ஆமா. ஆ
அப்ப சனி ஏழரை சனின்னு சொல்லி ஏழரை சனின்னு ஒரு ஒரு பர்டிகுலரா ஒரு பேராகிராஃப் நம்ம பேசுறோம். அப்ப அது ஏதோ ஒரு கெடுதலை செய்யுதுங்கிறது தானே. அப்ப சனி பகவானும் சந்திரனோட இணைவது என்பது சற்று குறைவு தான்.
ம்
இதுல சில ராசிகளுக்கு ரொம்ப படுத்தும். இப்ப கடகராசி, சிம்ம ராசி, மேசம், விருட்சகம், இந்த ராசிகளுக்கெல்லாம் சனி சேர்க்கை என்பது சந்திரனோடு சேருவது கொஞ்சம் படுத்தத்தான் செய்யும். ஒவ்வொரு கிரகத்தின் தாத்பரியம் இருக்கு. இப்ப சனி பகவானுக்கு என்ன தாத்பரியம்னு கேட்டீங்கன்னா, தொழில் அவர் தான், நோயும் அவர் தான், வருமானம் அவர் தான், கடனும் அவர் தான். கீழ் நிலைகளில் வேலை செய்கிறாங்கல்ல, உதாரணத்துக்கு ஒரு கொத்தனார்கிட்ட ஒரு பத்து பேர் கீழே சிமெண்ட் குழைச்சி ரோட்டில் இருப்பான்.
ஆமா. ஆ ம்
அதெல்லாம் அந்த சனி பகவானுடைய வேலை. அப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் அந்த சனியால வந்துடும். அப்ப சந்திரன் என்னதான் நான் படிச்சுட்டு ஒரு கலெக்டரா போகணும்னு ஒரு பையன் முயற்சி பண்ணாலும் அந்த பையனை போக விடாம தடுத்து ஒரு கூலிக்காரனா கொண்டு விடுறது அந்த சனி பகவான் விட்டுருவார்.
ஓகே.
இதெல்லாம் அது தெரியும்.
இப்ப சொன்னீங்க சந்திரன் ராகு, சந்திரன் கேது அப்படின்னு. இப்போ ஜாதகத்துல அந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்லுவீங்க? அல்லது இந்த மாதிரிலாம் ரெகுலரா நீங்க செஞ்சுட்டு வாங்க, ஓரளவு இதுல இருந்து தாக்கத்துல இருந்து குறையும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ராகு பரிகாரம், கேது பரிகாரம். இதில் இன்னும் சொல்ல போனால் பரிகாரம் என்பதை விட இப்போ உங்களுக்கு தலைவலிக்குது, இந்த தலைவலி எதனால் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அது குறையுமா இல்லையா?
ம். ஆமா.
நேற்றுக்கு நான் நைட்டில் சாப்பிட்டது சரியில்லை, அதனால் காலையில் தலைவலிக்குது.
ம்.
அப்போ இப்படி தெரிந்து கொண்டு மறுநாளை சந்திப்பது எப்படி இருக்கும்? ஒன்றுமே தெரியாமல் நான் ஒரு மாத்திரை போட்டு அது வயிற்று கெடுத்து அது வயிற்றால போய் இப்படி போனால் எப்படி இருக்கும்? ஆக ராகு சந்திரனோட சேர்ந்திருந்தால் ராகு பகவானுக்கு செய்ய வேண்டிய பிரீத்தியை பண்ணணும். இல்லை ராகு பகவானை கொஞ்சம் ஐஸ் வச்சுக்கணும்.
ம்.
ராகு காலத்தில் சில வேலைகளை செய்யாமல் தவிர்க்கணும். இந்த ராகு காலத்தில் முடிஞ்ச மட்டும் அமைதியை கடைப்பிடிக்கணும், பேசுறதை நிறுத்தணும். அதே மாதிரி கேது, கேதுவுக்கு வந்து ராகு காலம் மாதிரி ஒரு டைம் கிடையாது. அப்போ கேது பகவான் அங்கே சேர்ந்திருந்தார் அப்படின்னா நிறைய தெய்வ மார்க்கத்தில் உள்ளே போயிடணும். கமர்ஷியலாக போகிறத விட்டுட்டு ஒரு பீஸ்ஃபுல் வேலை, ஒரு சன்னியாசம் போகிற மாதிரி, இல்லை ஒரு கோயில் குளத்துக்கு போகிற மாதிரி, ரொம்ப ஒரு பற்றற்ற நிலைகளில் பற்று வைப்பது, இப்படிப்பட்ட பாதைக்கு போயாச்சுன்னா அதுவும் கொஞ்சம் பண்ணும்.
ம்.
இப்போ ராகுன்னு சொன்னானே நான் முதலே சொன்னேன், ரொம்ப தீவிரத்தை ஏற்படுத்துகிற கிரகம்.
ம்.
அதுக்கு நம்ம போகாமல் நம்ம பிரேக் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அதோட சக்தியை குறைக்கலாம். இப்படி அந்தந்த கிரகங்களின் செயல் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு போகணும்.
கண்டிப்பா ரொம்ப சிறப்பா இருந்தது. இப்ப அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவான் வந்து பொண்ணுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப நன்மைதான் செய்யக்கூடியவர். ஆஹ் சனி சனி பெயர்ச்சி கூட பயப்படுவாங்க எல்லாரும். ஆனா குரு பெயர்ச்சின்னா எல்லாருக்கும் சந்தோஷமா தான் இருக்கும், வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு ஏதாவது எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த குரு பகவானுமே ஒரு சில ஜாதகர்களுக்கு ஒரு அவயோகமான ஒரு நிலையை ஏற்படுத்துவார், வாழ்க்கையவே பறிச்சிருவார் அப்படின்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கேன். யாராருக்கு அந்த மாதிரிலாம் செய்வார் சார்?
ஆமா, குரு பகவானை பொறுத்தளவு இப்போ இந்த ரூமில் இருந்துட்டு அந்த ரூமை பார்த்தா அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான், இந்த ரூமு காணாமல் போயிடும்,
நின்ற இடம் காணாம உம்
நின்ற இடம் பாழா போயிடும். குரு எந்த இடத்திற்கு வந்து அமர்கிறாரோ அந்த இடமும் பாழா போகும், அந்த ராசியினோட தாத்பரியமும் உலகம் பூரா கெட்டு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு மிதுனத்தில் இப்போ குரு இருக்கிறார் அப்படி வச்சுக்கோங்க. மிதுனம் என்பது என்ன?
ம்.
இளைஞர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், அறிவு சார்ந்த விஷயம். பூரா பேர் தப்பு பண்ணுவான்ல, இருக்கிற இடத்த கெடுத்துடணும்ல.
ம்.
அதே மாதிரி தாய் மாமன் உறவு. இப்போ உங்களுக்கு ஒரு தாய் மாமா இருக்காருன்னு சண்டை போட்டுருவீங்க இந்த வருஷம்.
ம். ம்.
இப்படியான நெருக்கடியெல்லாம் அவர் கொண்டாந்து கொடுத்துருவார். ஸோ குரு பகவானை பொறுத்தளவு நல்லது செய்வார் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கெடுக்கிறதுல மகாபாவியா கெடுக்கிறது அந்த குரு பகவான்.
சனியை விடவும்
சனியை விட மோசமாக கெடுத்துருவார்.
ம்.
சனி கூட உங்களுக்கு ஒரு கெடுதலை செய்யணும்னா கீழே தள்ளி விட்டு கையில கட்டு போட்டு விட்டுருவார், இவர் கொன்னே போடுவார்.
ஓ.
பொன்னவன் பொன்னன் அப்படின்னு சொல்றவரு மன்னன் சொல்ற இந்த குரு பகவான் கொல்ல கூட கொன்னுடுவார்.
ம்.
உதாரணத்துக்கு மிதுன லக்னம் கன்னியா லக்னத்திற்கு குரு தசை வந்ததுன்னா மாரக தசை, அது மரண தசைன்றான்.
ம்.
அசல் மாரகன் அன்றே கொல்வான்ன்றான். என்ன அர்த்தம் அது? முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? உனக்கு வியாழ தசை வந்துருச்சு, இன்னைக்கே கொன்னாலும் கொன்னுடுவான், எச்சரிக்கையாரு, பதினாறு வருஷமும் இப்படித்தான் நீ வாழ போற. அப்ப என்ன அர்த்தம்? செத்து செத்து பொழைச்சிக்குவேன்னு அர்த்தம். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, மிதுன லக்னம் ஏழாம் இடத்துல குரு, ஏழு கூடையவன் குரு.
ம். ம்.
யார் இறந்து போனது? ஜெயலலிதா அம்மா.
ஓகே. ஆ.
மிதுன லக்னத்துக்கு ஏழுல குரு வருகிற போது அவங்களுக்கு மரணம் வந்தது.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த மரணம் சஸ்பென்ஸா இருக்கு. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவங்க இறுதி என்ன, இதுதான் அந்த குரு அசிங்கப்படுத்தி கொன்னுடுவான்.
ம்.
இந்த குரு பகவானை பொறுத்தளவு கொடுக்கறதும் கொடுப்பார், கெடுக்கிறதுலையும் சூப்பரா கெடுத்துருவார்.
ம்.
எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் குரு தசையில ராகு புக்தி வந்ததுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த குரு ராகு ரெண்டுமே மோசமான கிரகங்கள். நான் முதல்ல சொன்னேன், ராகு எங்க இருக்கிறாரோ அந்த கிரகத்தின் சக்தியை உறிஞ்சி இவர் பாணியில திருப்பி கொடுப்பார்.
ம்.
இவரோ விஷம், ஒரு பாலை எடுத்து விஷ பாட்டில ஊற்றி ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் ஆக்கி கையில் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி கொடுக்கறது ராகு. அப்ப குரு ஏற்கனவே அவன் கொல்லக்கூடிய கிரகம், அதை வாங்கி இவர் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை கொண்டு விட்டுருவார்.
ம்.
அதனால குரு தசை ராகு புக்தி மாரக புக்தின்னே பேரு. இது பெரும்பாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, யாருக்கெல்லாம் இந்த பயம் வரும், யாரெல்லாம் தெம்பா இருக்கலாம்?
ம்.
ஒரு ஆறு லக்னங்களுக்கு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் இப்படிங்கிற இந்த மகரம், கும்பம், இந்த ஆறு லக்னத்துக்காரங்களும் குரு தசை வந்தால் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம். ம்.
மீதி ஆறு பேருக்கும் ஒன்றும் பண்ணாது.
நட்பு வீடு.
நட்பு வீடு.
ஓகே. பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னா குரு தான் வந்து திருமணத்துக்கும் குழந்தை பேருக்கும் வந்துட்டு ரொம்ப உகந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ திருமண வாழ்க்கையை கூட கெடுக்கிறது குருவா இருக்குமோ சார்?
சும்மா ஒரு சிம்பிள் உதாரணம், ஒரு க கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு குரு பகவான் ஏழாம் பாவாதிபதி, கல்யாண கிரகம். இங்க பாருங்க, அவர் எப்பேற்பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும், எப்பேற்பட்ட உத்தமனாக இருந்தாலும், கோடீஸ்வரன் வீட்டில் பிறந்திருந்தாலும், கலெக்டராக இருந்தாலும், அவருக்கு அமைகிற மனைவி ஒத்துப்போகாத மனைவியை தவிர, பிரம்மன் வீட்டில் போய் பொண்ணு கட்டிட்டு வந்தாலும் கூட இந்த கன்னியா லக்னத்திற்கு ஏழு கூட எவன் பாவி, அவன் தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறான்.
ம்.
ஒரு பாவி எப்படி கல்யாணத்தை பண்ணி வைப்பான்? நல்லவா நடக்கும், நல்ல பொண்ணா வந்து சேரும்.
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கான தன்மையை இந்த லக்னம் கற்றுக்கொள்ளும். அவ்வளவுதான்.
ம்.
அது வேற வழி இல்லை, பழகிக்கணும், அவ்வளவுதான்.
வேற வழியே இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் சார். இப்ப குரு பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது பிரீத்தி பண்றது, வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலை போடுறது, இதெல்லாம் கூட செஞ்சா ஓரளவு வீரியம் கம்மியாகுமா?
ஆமாம், இந்த பிரீத்தி பண்ணுறதுங்கிறது இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் பக்திமயமாக பண்ணுறது இல்லை, ஒரு கடமைன்னு பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. எந்த பரிகாரமுமே உயிருக்கு உயிராக நேசித்து பண்ணணும். அப்படியெல்லாம் இன்னைக்கு யாரும் பண்ணுறதில்லை, அதுக்கான சூழ்நிலைகளும் இல்லை. ஒன்று, நம்பர் ஒன்று. இதுக்கு ஒரே தீர்வு, குரு பகவான் நமக்கு சரியில்லை, நேராக திருச்செந்தூரில் போய் விழுந்துருங்கன்ற முருகப்பெருமானை காலடியை பிடிச்சிக்கோங்க. வேலும் மயிலும் என்று சொல்லி திருத்தணியை போய் காலை பிடிங்க. முருகன் எங்க இருக்கிறாரோ அந்த ஸ்தலத்துக்கு போங்க. உங்க வீட்டு பக்கத்துல முருகன் கோயில் இருந்தாலும் கூட தினசரி அவர் பார்த்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட குரு தசை கொஞ்சம் உங்களை விட்டு விடும்.
கண்டிப்பா.
அதுவும் தெய்வ நம்பிக்கையோட போகணும்.